இப்போ இங்க வரைபடத்துல குறிக்கப்பட்டுள்ள இந்த புள்ளிகள் சார்பாகுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. சார்பு அப்படிங்கிறத ஆங்கிலத்துல ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். இங்க நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொரு உள்ளீடுகளும் ஒரு சார்பாகும். இப்ப நாம முதல் புள்ளியான இதோ இந்த குறை எண் ஒன்னு அப்புறம் இந்த மூணு. இப்போ இங்க வரைபடத்துல குறிக்கப்பட்டுள்ள புள்ளியானது குறை எண் ஒன்னு அப்புறம் மூணு இல்லையா? இங்க கிடைமட்ட கோடானது மூணு அச்சாவும் அப்புறம் குத்து கோடானது எஃப் அடைப்பு எக்ஸாவும் கிடைக்கும். ஆக இங்க எஃப் அடைப்பு குறை எண் ஒன்னு சமம் மூணு அப்படிங்கிறது குறை எண் ஒன்னோட சார்பு மூணாகும். எஃப் அடைப்பு குறை எண் ஒன்னு சமம் மூணு அப்படிங்கிறத வரைபடத்தின் மூலியமா பார்ப்போம். இங்க குறை எண் ஒன்னு அப்படிங்கிறது உள்ளீடாவும் அதோட வெளியீடா மூணு இருக்குது. இதே போலத்தான் இங்க ரெண்டு குறை எண் ரெண்டு ரெண்ட உள்ளீட தொகுக்கும் போது எஃப் அடைப்பு ரெண்டு சமம் குறை எண் ரெண்டா கிடைக்குது. அதோட வெளியீடு குறை எண் ரெண்டாகும். இப்போ இதே மாதிரி தான் அடுத்த புள்ளியானது மூணு அப்புறம் ரெண்டு. இப்படி இருக்கும்போது எஃப் அடைப்பு மூணு சமம் ரெண்டு. மூணோட சார்பு அப்படிங்கிறது ரெண்டாகும். இதே போலத்தான் நாலு அப்புறம் குறை எண் ஒன்னு அப்படிங்கிற புள்ளியை எடுத்துக்கிட்டா எஃப் அடைப்பு நாலு சமம் குறை எண் ஒன்னு. அதாவது நாலோட சார்பு குறை எண் ஒன்னாகும். இதே மாதிரி தான் நாலு அப்புறம் அஞ்சு அப்படிங்கிற புள்ளியில எஃப் அடைப்பு நாலு சமம் அஞ்சுன்னு ஆயிடும். நாலோட சார்பு அஞ்சாகும். அடாடா, இங்க கொஞ்சம் கவனிங்களேன். இங்க ஒரு கோட்டுல ரெண்டு புள்ளிங்கள் வர்றதுனால இது ஒரு சார்பு கிடையாது. இது நமக்கு நல்லாவே தெரியும் இல்லையா? ஆக வரைபடத்துல குறிக்கப்பட்ட ஒரே மதிப்புடைய புள்ளிகள் ரெண்டு வெவ்வேறு மதிப்புகளை தர்றதுனால கண்டிப்பா இது சார்பு கிடையாது. இத நான் not a function அப்படின்னு ஆங்கிலத்துல எழுதுறேன்.